الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கும் ஏக இறைவனாகிய அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும் உரித்தாகட்டுமாக. அல்லாஹ்வுடைய சாந்தியும் சமாதானமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள் மீதும், அவர்களுடைய தோழர்கள் மீதும், இன்னும் அவ்வழியே வந்த அனைத்து இறை நேசர்கள் மீதும், இங்கே குழுமி இருக்கும் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். قال الله تعالى في القرآن العليم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. فقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى. صدق الله العليم. قال رسول الله صلى الله عليه وسلم: إن الله رفيق يحب يحب الرفق في الأمر كله. صدق الله رسول الكريم. ஒரு நாள் ஹஸரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன் வீட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி அவர்கள் அவருடைய ஆட்சி காலத்தில் அப்பொழுது அவரால் நியமிக்கப்பட்ட ஒரு ஊருக்கு நியமிக்கப்பட்ட கவர்னர் ஒரு நபர் அவர் வீட்டுக்கு வருகை தருகிறார்கள். வீட்டில் சத்தம், சின்னஞ்சிறு குழந்தைகளின் கொஞ்சம் விளையாடி கொண்டிருக்கும் அந்த சத்தம் கேட்கிறது. அனுமதி வாங்கி கொண்டு வீட்டில் சென்று பார்க்கும்போது வீட்டு சின்ன பிள்ளைங்கள்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. உமர் ரலியல்லாஹு அவர்கள் எவர்? அவர்களை பத்தி சொல்லணும்னா முதலாவது நம் சிந்தனைக்கு எட்டுவது என்னவென்றால், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு பாதையில் போனால் ஷைத்தான் மற்றொரு பாதையில் போய்விடுவான். அப்படி வல்லமை மிக்கவர்கள் அவர்கள். இவருக்கு பார்ப்பவருக்கு, காட்சியை காண்பவருக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. குழந்தைகள் தாடியை பிடித்துக் கொண்டு விளையாடுகிறது, அவரை படுக்க போட்டு அவர்கள் மீது நின்று விளையாடி கொண்டிருக்கிறது. ஒரு குழந்தை முதுகில் தொங்குகிறது. அனைத்து சேட்டைகளும் அந்த கொஞ்ச சேட்டைகளை செய்து கொண்டிருக்கிறது. பார்ப்பவர் ஆச்சரியமாக கேட்கிறார்கள், என்ன வீட்டில் ஒரே சத்தமா இருக்கு, இப்படி குழந்தைகள்லாம் விளையாடி கொண்டிருக்காங்க. உன் மகனே சொல்லு, நீ எப்படி, உன் வீட்டுல நீ எப்படி? நான் வீட்டுக்கு போனா குழந்தைங்க எல்லாம் கச்சு எல்லாம் அமைதியாயிடுவாங்க. வீட்டுல வீட்டு அம்மாவும் சரி குழந்தைங்களும் சரி எல்லாம் சரி, எல்லாம் அமைதியாயிடுவாங்க. இங்க உமர் ரலியல்லாஹு பேர பிள்ளைகள் எல்லாம் அவங்களோட விளையாடி கொண்டிருக்கிறாங்க. அண்ணன் சொல்றா, நான் வீட்டுக்கு போனா எல்லாருமே ஒரு பக்கமா ஒதுங்கி விடுவார்கள் என்று அவர் தன்னோட நிலையை எடுத்து கூறுகிறார். உமர் ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, நான் நியமிச்சேன்னா உன்னை கவர்னராக்கு, அந்த பதவியிலிருந்து உன்னை தூக்குறேன்ட்டாங்க. அவரு ஒண்ணும் பண்ணல, பதவியில அநியாயம் பண்ணல, எதுவும் பண்ணல, அவர் மீது குற்றச்சாட்டும் வைக்கப்படல. ஆனா அவர் வேற காலி வந்தாரு, என்ன இப்படி இருக்கீங்கன்னாங்க. உன்னோட நிலையை சொன்னாங்க, தன்னோட நிலையை சொன்னாங்க. முடிஞ்சு போச்சு, வேலை காலி ஆயிடுச்சு. அதுக்கு காரணம் அந்த மென்மைங்கிற ஒரு குணம். அந்த மென்மைங்கிற ஒரு குணம் இல்லாததுனால வீட்டுல இருக்க குழந்தை கூட தன்னோட அண்டெல்லாம் சொன்னா அந்த உன்னுடைய ஆட்சி கடினமாக இருந்தால் மக்கள் எப்படி இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு தொலைநோக்கு சிந்தனை. ஒரு மனிதர் வந்து ரசூலா கிட்ட வராங்க, யா ரசூலல்லா, பஞ்சத்தின் காலம், பஞ்சத்தின் காலம், பசியின் கொடுமை, உணவை தேடிக்கொண்டு அலைந்து கொண்டிருக்கிறேன், போகிற வழியில் தோட்டம், என்னால முடியல, உள்ள போயிட்டேன், அங்கிருந்த கனிந்து இருந்த கனிகளையும் எடுத்து சாப்பிட்டுட்டேன், கொஞ்சம் எடுத்து சோப்பையும் போட்டுக்கிட்டேன். தோட்டத்தின் உரிமையாளர் வந்தாரு, சட்டையை பிடிச்சாரு, பார்த்துட்டு நிலவரத்தை பார்த்துட்டு அடிச்சும் போட்டாரு. அப்படி ரசூல்லா, யா ரசூல்லா இப்படி நடந்து போச்சுன்னு சொல்லி மன வருத்தத்தோட வந்து சொல்றாரு. அவர் அப்பேற்பட்ட மனிதரும் அல்ல, அவர் ஒரு நல்ல மனிதர். அவர் அந்த கட்டத்துக்கு அந்த கட்டாயத்துக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். பசியின் கொடுமை. அவர் பிற பொருளுக்கு ஆசைப்பட ஆசைப்படக்கூடியவரும் அல்ல. அடிச்சவர் பின்னாடியே வந்துட்டாரு. அப்ப ரசூல்லா கேக்குறாங்க, ஏன்பா இப்படி பண்ண, அவரை அடிச்ச? உனக்கு ரெண்டு விஷயம் தான் அனுமதி இருக்கு, உனக்கு ரெண்டு விஷயம் தான் அனுமதி இருக்கு. அவர் பசியோட இருக்கிறார், அவருக்கு நீ உணவு கொடுக்க கடமைப்பட்டிருக்கிறார், அவருக்கு வயிறு நிரம்ப நீ உணவு கொடுத்திருக்கோம், அதுக்கு உனக்கு அனுமதி இருக்கு. ரெண்டாவது, ஏன்பா ஊரா விட்டு தோட்டத்துல புகுந்து இப்படி கனியில எடுத்து சாப்பிடுறது தப்பு இல்லையா சொல்லி அவருக்கு பக்குவமா சொல்லி புரிய வச்சிருக்கோம், இதற்கு அனுமதி இருக்கு. இந்த ரெண்டுக்கு தான் அனுமதி இருக்க தவிர உன அவரை நீ அடிப்பதற்கு உனக்கு அனுமதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மேலும் பழத்தை கொடு, வயிறார சாப்பிடவை பழத்தை கொடுத்து அனுப்பி வை, அவர் சங்கை செய்து அனுப்பி வைன்னு சொல்லி ரசூலாங்க தன் தோழர்களை வார்த்து எடுக்கிறார்கள். மென்மையின் குணத்தின் மீது வார்த்து எடுக்கிறார்கள்.
இது சாதாரண சூழ்நிலை மட்டுமல்ல, அசாதாரணமான சூழ்நிலையிலும் அவர்களின் மென்மையின் குணம் வெளிப்பட்டது. சமர்க்களத்திலும் அவர்கள் குணம், அந்த மென்மையான குணம் வெளிப்பட்டது. உஹது போர் என்று சொன்னாலே பல சம்பவங்கள் நம் உள்ளங்களை கலங்கடிக்கும். அக்கலக்கத்தின் அடையாளம் கண்களில் நீர் சொட்டும். அவ்வளவு குறைக்கு அங்கே குழப்பங்களும் உயிர் தியாகங்களும் நிகழ்ந்தது. ஒருவருக்கொருவர் நாம் என்ன செய்கிறோம்? தனக்கு மத்தியில் இருப்பவர்கள் முஸ்லிமா அல்லது இறை மறுப்பாரா என்று தெரியாமல் பதற்றத்திலும் குழப்பத்திலும் பயத்திலும் நடுக்கத்திலும் தன்னை தன்னை தங்களை தங்களை தாக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை. அப்பேற்பட்ட சூழ்நிலை தான் ஹுதைஃபத் இப்னு யமான். ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கத்துகிறார்கள், அது என்னோட தந்தை, என்னுடைய தந்தை என்று அவர்கள் அலறுகிறார்கள், அவரை விட்டுவிடுங்கள் என்று. ஏனென்றால் மக்கள் குழப்பத்தில், முஸ்லிம்கள் குழப்பத்தில் முஸ்லிம்களை வெட்டுகிறார்கள், அவர்களுடனே சண்டை போடுகிறார்கள் காபிர்கள் என்று நினைத்து. கண் முன்னாடே தன் சமூக மக்களால், முஸ்லிம்களால், சகோதரர்களால் தன் தந்தை கொல்லப்படுகிறார், இறந்து விட்டார். எப்படி இருக்கும்? தன் தந்தை கண் முன்னாடி குழப்பத்துக்கு நடுவுல அந்த போர்க்களத்தின் குழப்பத்தினால் உயிரை விடுகிறார். எதிரிகள் கொல்லவில்லை, தன் இனத்தை சார்ந்தவர்களே, முஸ்லிம்களே, ஈமான் கொண்ட சகோதரர்களை குழப்பத்தில் கொன்று விடுகிறார்கள். அவர் சொன்ன வார்த்தை, உயிர் போயிடுச்சு. தன்னை பெற்று வளர்த்தெடுத்த தந்தையின் உயிர் கண்முன்னே யமான் ரலியல்லாஹு அவர்கள் உயிர் உயிர் நீட்டிக்கிறார். அவர் சொன்ன வார்த்தை, அல்லாஹு தஆலா உங்களை மன்னிப்பானாக. எப்பேற்பட்ட வார்த்தை, எப்பேற்பட்ட வார்த்தை! அந்த மென்மையின் குணம் உள்ளத்தில் ஊறி, ரத்தத்தில் ஊறி எங்கும் ஓடினால்தான் இவ்வார்த்தை வரும். ரசூலுல்லாஹ் அப்படி வார்த்தை எடுத்தாங்க. ஒட்டகம் நமக்கெல்லாம் எப்பவுமே சொல்லுவாங்க, அரபிகளை பத்தி சொல்லும் போது காட்டுறதுக்கு எந்த ஆட்சியாளரும் ஆட்சி செய்வதற்கு விரும்பாதவர்கள் என்று சொல்வார்கள். ஒட்டகம் தண்ணி குடிச்சதற்கெல்லாம் அவர் ஒட்டகம் இவர் வீட்டுல தண்ணி குடிச்சதுக்கெல்லாம் பரம்பரை பரம்பரையா சண்டை போட்டவங்கன்னு சொல்லி காட்டுவாங்க. இப்போ போர்க்களத்தில் கண்ணு முன்னாடியே தந்தையை கொண்டிருக்காங்க. ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொன்னது, அல்லாஹ் அவங்களை மன்னிப்பானாக என்ற அந்த மென்மையாக நடந்து கொண்டார். அந்த மிருதுவாக நடந்து கொள்கிறார், கடிந்து கொள்ளவில்லை. ரசூலுல்லாஹ் எப்படி வார்த்தை எடுத்திருக்கிறாங்க பாருங்க. அந்த மென்மையான குணம் சொல்லும் போது நமக்கு உடனே ஆட்சி அதிகாரிகள் மீதெல்லாம் நம் பார்வைப்படும். உதாரணத்துக்கு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவரை பற்றி சர்ச்சையான விமர்சனங்கள் எப்பவும் நிலவி கொண்டே இருக்கும். அவர்கிட்ட பேசணும்னாலே பார்த்துதான் பேசணும். அவர்கிட்ட போய் ஒருத்தர் உபதேசம் செய்ய போன சொல்லிட்டு ஒரு பெரியவர் போய் ஆட்சி பூச்சின்னு கத்துறாரு, கடுமையாக கடிந்து கொள்கிறார். அந்நேரம் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவர் வந்து நல்ல கோணத்தில் இருந்தார். பேசணும் யோசிக்கல, தலை போயிடுமேனா யோசிக்கல, பேசிட்டாரு. முடிவு என்னன்னு தெரியாமலே அவர் பேசிட்டாரு. ஆனா ஹஜ்ஜாஜ் நல்ல ஒரு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்பவர் நல்ல குணத்தில் அந்த நேரத்தில் இருந்திருக்கார். அவர் சொன்னாரு, ஒரு ஆயத்தை மேற்கோள் காட்டி அவர் சொல்கிறார், ஃபகூலா லஹு கௌலன் லய்யினன் லஅல்லஹு யததக்கரு அவ் யக்ஷா. கௌலன் லய்யினன் லஅல்லஹு லஅல்லஹு யததக்கரு யக்ஷா. அந்த ஆயத்தை மேற்கோள் காட்டி சொல்கிறார், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அவருடைய சகோதரையும் நபித்துவத்தின் மீது அனுப்பும் போது அல்லாஹு தஆலா அவர்களை பண்படுத்தி அனுப்புகிறான். மென்மையான சொற்களால், பண்பான மிருதுவான சொற்களால் ஃபிரௌனுக்கு அழைப்பு விடுங்கள் என்று அல்லாஹு தஆலா அவர்களுக்கு சொல்லி அனுப்புகிறான். ஃபிரௌன் என்று சொன்னாரே கொடுங்கோலன், அவன் செய்த அத்தனை கொடூரங்களும் நம் கண் முன்னாடி வந்து நிற்கும். ஆனா இந்த அல்லாஹு தஆலா சொன்னது லஈனல் அல்லஹு யததக்கரு அவ் யக்ஷா. ஒண்ணு, நீங்க மிருதுவான வார்த்தை சொல்லும் போது அவன் ஈமான் கொள்ளலாம் அல்லது என் மீது பயப்படலாம், நல்ல உபதேசமோ அல்லது என்னை பற்றிய பயமோ அவனுக்கு பெறக்கூடும் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அவன் ஈமான் கொள்கிறானோ இல்லையோ, இந்த மிருதுவான குணம் என்பது அவனை சுத்தி, அந்த ஃபிரௌனை சுத்தி இருப்பவர்களுக்கு ஈமான் கிடைப்பதற்கு ஒரு நல்ல வாய்ப்பாக அமைஞ்சது. அப்போ ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவர் சொன்னாரு, நான் இவ்வளவு கடினமா நீ சொல்றதுக்கு நான் ஒன்னும் அவ்வளவு ஃபிரௌனோட மோசமானவன் அல்ல, நீங்க ஒண்ணும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மேன்மையான அடைந்தவர் உயர்வானவர்களும் அல்ல அப்படி சொல்லி உபதேசம் சொல்ல போனவருக்கு ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அவருக்கு உபதேசம் சொல்கிறார்.
நாம் இங்கு பரவலாக பார்க்கலாம், ஆட்சி நடத்தக்கூடியவர்கள், அதிகாரத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் மென்மையின் குணத்தை மறந்து விட்டார்கள். மிருதுவான நடத்தை என்பது அவர்களுக்கு இருக்கிறதா என்பது தெரியவில்லை. நாட்டை ஆளக்கூடியவர்கள், எங்கோ இருந்த நாட்டை ஆளக்கூடியவர்கள் எனக்குத்தான் அதிகாரம் இருக்கிறது என்று கூறிவிட்டு வேறெங்கோ நாட்டின் மீது சண்டை மூட்டிவிட்டு ரத்தத்தை ஓட்டுகிறார்கள். குழந்தையின் ரத்தம் ரத்தம் ஓட்டப்படுகிறது. இங்கே இருக்கக்கூடிய நமக்கு உதிரம் கொதிக்கிறது. பச்சிளம் குழந்தைகள் பசியிலும் பட்டினியிலும் வாழ்ந்து மடிகிறது, பசியில் மாண்டு மடிகிறது. இங்கிருக்கு நம்முடைய ரத்தம் எல்லாம் குருதிகள் எல்லாம் கொதிக்கிறது. அமைதிக்கான நோபல் பரிசு என்று அறித்த அறிவித்தவுடன் போரை நிப்பாட்டுங்கள் என்று ஒருத்தன் வேஷம் போட ஆரம்பிச்சிட்டான். நம் ஒரு அதிகாரியிடம் செல்லும் போது அவர் மிக கடுமையாக நடந்து கொள்வதற்கு நம்ம சுற்று வட்டார சுற்று வட்டாரங்களில் பார்க்கும்போது நம்ம சுத்தி அதிகாரிகள் எல்லாம் கடுமையாக நடந்து கொள்வதை பார்த்து நமக்கு கோபம் வருகிறது, ஏன் இப்படி இருக்கிறார்கள் என்று. அங்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தாம் நியமித்த நியமித்த கவர்னர் தம் வீட்டிலேயே கனிவாக இல்லை, மிருதுவாக இல்லை என்ற போது அவர் நியமித்த பதவியை விட்டு தூக்குகிறார்கள். இங்கே நாம் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், நம் மீது ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளர்கள் என்பது நம் மீது கடுமையாக நடந்து கொள்கிறார்கள். மிருது என்கிற வார்த்தைக்கே அர்த்தம் தெரியாமல் போய்விடுகிறது. அடுத்து பார்த்தோமே ஆனால் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்கள் சுற்றி இருக்கக்கூடியவர்கள் கனிவாக நடந்து கொள்ள மாட்டார்களா, மிருதுவாக நடந்து கொள்ள மாட்டார்களா, நல்ல சொற்களை சொல்ல மாட்டார்களா என்று நாம் நினைக்கிறோம். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ஹதீஸ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னல்லாஹ ரஃபீஉன், நிச்சயமாக அல்லாஹ் மென்மையானவன் ஆவான், அவன் மென்மையானவன் ஆவான். யுஹிப்பு ரிஃக ஃபில் அம்ரி குல்லிஹி, அவன் மென்மையை விரும்புகிறான். ஒவ்வொரு காரியங்களிலும், அனைத்து காரியங்களிலும் அவன் மென்மையை விரும்புகிறான். இங்க நாம் சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ்வை நாம் ஈமான் கொண்டிருக்கிறோம்.
அல்லாஹ் தஆலா மென்மையானவன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். ஒவ்வொரு காரியங்களிலும் அல்லாஹ் தஆலா மென்மையை விரும்புகிறான் என்றும் அவர் மேற்கோள் காட்டி கூறுகிறார்கள். அப்பொழுது நாம் எதை விரும்பணும், நம்மிடம் அந்த குணம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து செயல்பட வேண்டாமா? இன்னும் மற்றொரு ஹதீஸிலும் வரும். அதே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்ன ரிஃபக லா யகூன யகூனு ஃபீ ஷையின் இல்லா ஸானஹு வலா யுஸ்னஉ மின் ஷையின் இல்லா ஷானஹு. மென்மை எந்த விஷயத்தில் இடம்பெறுகின்றதோ, அதாவது மென்மை மிருது எந்த விஷயங்கள் எல்லாம் இடம்பெறுகிறதோ, பொதுவாகவே மென்மை எந்த விஷயங்கள்லாம் இருக்கிறதோ அதை அலங்கரிக்கும், அது அழகாக இருக்கும். அதையே தான் மேற்கோள் காட்டி இங்கு கூறுகிறார்கள், அந்த ஹதீஸை மேற்கோள் காட்டுகிறார்கள். மென்மை எந்த விஷயத்திலாம் இடம்பெறுகிறதோ அது அந்த விஷயத்தை அதை அழகாக்கி விடும். மென்மை எந்த விஷயத்தை விட்டு போகிறதோ, பொதுவாகவே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய, நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களிலே கடினம், மென்மை இல்லை, அது கடினமாக இருக்கிறது என்று சொன்னா அது நமக்கு எப்படி கஷ்டமாக இருக்கிறதுங்கிறத புரிஞ்சு கொள்ளலாம். எந்த விஷயத்தில் மென்மை போய்விடுகிறதோ அந்த விஷயத்தை பாழாக்கிவிடும், சேதமாக்கிவிடும் என்பது இந்த ஹதீஸின் கருத்து. அல்லாஹு தஆலா மென்மையானவன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கோள் காட்டுகிறார்கள். அவனுடைய படைப்பான மக்லூக் நாம் அந்த நற்குணத்தின் மீது எப்படி இருக்க வேண்டும்? ஒரு மூமின் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் மூணு விஷயம் அவசியம். ஒன்று ஈமான், இரண்டாவது நல்ல அமல்கள், சாலிஹான அமல்கள், மூன்றாவது நற்குணம். இன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேள்வி கேட்கப்படும், அதிகமாக சொர்க்கம் பிரவேசிக்கக்கூடியவர்கள், சொர்க்கத்தில் நுழைவிக்கக்கூடியவர்கள் எந்த காரணத்தினால் என்று கேட்கும் போது, ஒன்று தக்வா, இறையச்சம், இரண்டாவது நற்குணத்தின் மீது அவர்கள் இருப்பார்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளம் காட்டி கூறுவார்கள். இந்த மூன்று விஷயங்களை கொண்டுதான் ஈமான், நல் அமல்கள், சாலிஹான அமல்கள், நற்குணம். இந்த நற்குணம் தான் நம்முடைய சொர்க்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்கும். அது சாதாரணமாக நாம் மென்மையாக நடந்து விட முடியாது. ஒரு மூமினோட வெற்றி நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சோனத்தில் அல்லாஹு தஆலா நம்மளை மன்னித்து அவனுடைய கிருபையினால், அவனுடைய கருணையினால் நம்மளை சொர்க்கத்தில் பிரவேசிக்க செய்வதுதான், சொர்க்கத்தில் நம்மளை நுழைவிக்க செய்வதுதான் ஒரு மூமினுடைய உண்மையான வெற்றி. அதற்கான தயாரிப்பு தான் இது.
அந்த வெற்றியை அடைந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நற்குணத்தின் மீது நாம் இருக்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணத்தின் மீதே இருந்தார்கள். ஒரு நபி தோழர்களிடம் பேசிக் கொண்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹி கேட்கிறாங்க, மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, அலா உஹ்பிருக்கும், உங்களுக்கு அறிவித்துக் கொடுக்கட்டுமா? பிமன் யஹ்ருமு அலன் நாரி அவ் பிமன் தஹ்ருமு அலைஹின் நார், நரகை விட்டும் விலகியவர் அல்லது நரகம் எவரை விட்டு விலகியதோ அவரை பற்றி உங்களுக்கு அறிவிக்கட்டுமா என்று கேட்டுவிட்டு அறிவித்துக் கொடுக்கிறார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தஹ்ரமு அலா குல்லி கரீபின் ஹய்யினின் லயினின் சஹலின், உறவினர்களிடம் உறவினர்களிடம் இலகுவாக மென்மையாக நடந்து கொள்ளும் ஒவ்வொரு உறவினர்கள் மீதும் நரகம் விலக்கப்பட்டதாகும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள். நாம் எங்கோ பார்க்க வேண்டாம், ஆட்சியாளர்களிடம் மிருது இல்லை, மென்மைத்தன்மை இல்லை, அகங்காரமாக நடந்து கொள்கிறார்கள் என்று கடிந்து கொள்ள வேண்டாம். நம்மை சுற்று வட்டாரங்களில் பார்க்க வேண்டாம், அதிகாரிகளிடம் பார்க்க வேண்டாம். நம் இரத்த பந்தத்தின் மீது நாம் மென்மையாக நடந்து கொள்கிறோமா? இரத்த பந்தத்தை பற்றி கூறும்போது ஒரு ஹதீஸ், ஹதீஸ் குதுஸ், அதாவது அல்லாஹு தாலா உறவை படைத்து விட்டு படைத்து முடித்ததும் அந்த உறவு அல்லாஹ்வுடைய அர்ஷின் காலை கெட்டி பிடித்துக் கொண்டு கதறும். அல்லாஹ் கேட்பான், ஏன் கதற, ஏன் அழுகிற? என்னை துண்டித்து வாழ்பவர்களை நான் அஞ்சுகிறேன், பயப்படுகிறேன் என்று சொல்லும். அல்லாஹு தாலா அதை அழகாக சமாதானப்படுத்துவான் அந்த இடத்தில். உன்னை துண்டித்து வாழ்பவர்களை நான் துண்டித்து வாழ்வேன், உன்னை சேர்ந்து வாழ்பவர்களே நான் சேர்ந்து வாழ்வேன் என்று அல்லாஹு தாலா அந்த உறவை சமாதானப்படுத்துவான். உறவுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் பாருங்க. உறவுகளிடம் நாம் மென்மையாக இலகுவாக நடந்து கொள்ளும் ஒவ்வொரு உறவினரின் மீதும் நரகம் நரகம் தூரமாக்கப்பட்டு விட்டது, நரகம் விலக்கப்பட்டதாகும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நன்மாராயம் கூறிவிட்டார்கள். நாம் உறவுகளை சேர்ந்து வாழ்கிறோமா? அவர்களிடம் மென்மையாக நடந்து கொள்கிறோமா? அது சொர்க்கத்துக்கு வழிவகுக்கிறது. ஒரு மூமினுக்கு வெற்றி அடிப்படையான விஷயம் ஈமான், நல் அமல்கள். ஆனால் மூன்றாவது அமைந்து இருக்கிறது நற்குணம். இதெல்லாம் சங்கிலி தொடர்கள். ஒன்று அணிந்து விட்டால் எல்லாம் கலந்துவிடும். ஒவ்வொன்றும் சங்கிலி தொடர். ஒன்று இல்லை என்றால் ஒன்று இல்லை. நற்குணத்தின் மீது இருப்போமே ஆனால் உனக்கு வெற்றி. இறுதியாக ஒரு சம்பவத்தை கூறி சொல்கிறேன். அல்லாஹு தாலா எந்த அளவுக்கு அவன் உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறான், உறவினருக்கு உதவுவதும் சேர்ந்து வாழ்வதையும் முக்கியத்துவம் கொடுக்கிறான் என்பதை நாம் இந்த ஹதீஸ் மூலம் தெரிந்து கொள்ளலாம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டே இந்த ஹதீஸை ஆரம்பிப்பார்கள். இறுதி முடிக்கும் போது கடவார்கற்கள் சிரிக்கும் அளவு, கடவார்கற்கள் தெரியும் அளவிற்கு சிரித்துக் கொண்டே அந்த ஹதீஸை முடிப்பார்கள். நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலா அண்ணன் தம்பி இருவரை ஒன்று சேர்ப்பான். அண்ணன் தம்பி இருவர்களை ஒன்று சேர்ப்பான். அண்ணனிடம் அல்லாஹு தாலா கேட்பான், உன் தம்பியை பத்தி நீ என்ன நினைக்கிறாய்? நம்ம பாஷையில சொல்றாண்டா, அவன் கேட்டுக்கிட்டே இருப்பான், நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், தரவே மாட்டான். ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் கேட்டுக்கிட்டே தான் இருப்பான் என் தம்பி, நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன், ஆனா அவன் வந்து திரும்பி வரவே வராது. நம்ம பாஷையில சொல்றாண்டா அப்படித்தான். அடுத்து அந்த அண்ணன்காரன் சொல்லுவாரு, என் நிலைமை இப்ப மோசமா இருக்கு, அதனால அவன் கிட்ட இருக்க நன்மையெல்லாம் குடுங்க, என்கிட்ட அல்லாஹ் கொடுத்துறியா அல்லா அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன்காரன் சொல்லுவாரு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுது கொண்டே சொல்லுவாங்க, என் உம்மத்துல அண்ணன்காரர் தம்பியின் நன்மையை பறிக்க பார்க்கிறாரே, என் உம்மத்திலேயா இப்படி அப்படி சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலைப்பட்டுட்டே அதை மே தொடருவாங்க. அல்லாஹ் தஆலா சொல்லுவான், உன் தம்பிகிட்ட தான் ஒரு நன்மையும் இல்லையப்பா, அவன்கிட்ட நன்மையே இல்லையே, அவன் வந்து நட்பு எப்படி நன்மையை உனக்கு வாங்கி கொடுக்கிறது? இப்ப அல்லாஹ்வுக்கு அண்ணங்காரர் ஐடியா கொடுத்தாரு, யோசனை சொல்லுவாரு, அவன்கிட்ட நன்மை இல்லைன்னா என்ன, என் நம்பிக்கை அவன்கிட்ட என்கிட்ட இருக்க தீமையெல்லாம் அவன்கிட்ட கொடுத்து அவனுக்கு நரகத்தை அனுப்பிடு, நரகத்துக்கு அனுப்பிடுங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் உம்மத்துல ஒருத்தர் கூட நரகத்துக்கு போயிடக்கூடாது என்று இவ்வளவு தொலைக்கு போராடினார்கள். நாளை மறுமையிலேயும் அல்லாஹ்விடம் சுஜூதில் கடந்து போராடுவார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு எவ்வளவு வருத்தமாக இருக்கும், அண்ணங்கார தம்பியை கிட்ட நன்மையும் கொடுங்க பார்க்கிறாரு, தீமையும் கொடுத்துட்டு நரகத்துக்கு அனுப்ப பார்க்கிறாரு என்று அழுது கொண்டே தொடருவாங்க. அந்த ஹதீஸ அல்லாஹு தாலா சொல்லுவான், இவருக்கு அண்ணங்காருக்கு சொர்க்கத்தை கொஞ்சம் சுட்டி காட்டுங்கப்பா அப்படின்னு சொல்லி. அந்த சொர்க்கத்தை பத்தி வர்ணிக்க முடியாது, பல நேரங்கள் ஆகும்.
அதோட அந்த சொர்க்கத்தின் மாளிகை எப்படி இருக்கும் என்றால் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்டு, வெளியில் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்டு, உள்ள உள்ளே தங்கங்களால் அலங்கரிக்கப்பட்டு, உள்ளே ஒவ்வொரு பொருட்களும் முத்துக்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கும். எழுபத்தி இரண்டாயிரம் அறைகள், எழுபத்தி இரண்டாயிரம் அறைகளை கொண்ட மாளிகை. அப்போ அந்த அண்ணங்கார் கேட்பாரு, எந்த எந்த சக்கரவர்த்திக்கு இதை கொடுக்கறதுக்கு அல்லாஹ் வச்சிருக்க, எந்த அரசாட்சி, எந்த அரசனுக்கு இதை கொடுக்க வச்சிருக்க அப்படின்னு. அல்லாஹ் சொல்லுவான், அரசனுக்கும் கிடையாது, ஷஹீத் உயிர் தியாகிக்கும் கிடையாது, சித்தியக்கும் கிடையாது, யாருக்கும் கிடையாது, உனக்கு தான்ப்பா அப்போ வச்சிருக்கேன் அப்படின்னு. எனக்கா? அவர் ஆச்சரியப்பட்டு போவாரு, எனக்கா அல்லாஹ் வச்சிருக்க? ஆனா ஒரு நிபந்தனை, அல்லாஹ் அங்க ஒரு ஷரத்து வைப்பான், உன் தம்பியை மன்னிச்சிடே அப்படின்னு. அல்லாஹ் சொன்னது ஒரு வாரம் ஒரு தடவை தான், உன் தம்பியை மன்னிச்சிடுன்னு. அவர் கதறிக்கொண்டே கத்திட்டே சொல்லுவாரு, மன்னிச்சுட்டேன் மன்னிச்சுட்டேன் மன்னிச்சுட்டு பல தடவை சொல்லுவாரு. மன்னிச்சுட்டேன் சொன்ன உடனே, சரிப்பா உன் தம்பியின் கையை பிடித்துக் கொண்டு கரத்தை பிடித்துக் கொண்டு இருவரும் அந்த மாளிகைக்குள் சொர்க்கத்திற்குள் பிரவேசியுங்கள், சொர்க்கத்துள் நுழையுங்கள் என்று அல்லாஹு தாலா சொன்னான். இதை சொல்லும் போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்துக் கொண்டே இந்த ஹதீஸை முடிப்பார்கள். இங்க பார்க்கணும், நாளை மறுமை நாளில் அந்த அண்ணன் தம்பி இருவரையும் அந்த உறவுகளை எப்படி அல்லாஹு தாலா சேர்த்து வைக்கிறான், உறவின் முக்கியத்துவத்தை எப்படி இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு உணர்த்தி காட்டுகிறான் என்று பாருங்கள். நாம் எங்கோ ஆட்சியாளர்கள் அதிகாரிகள் கடுமையாக நடந்து கொள்கிறார் என்று பாராதீர்கள். நாம் நாம் இரத்த பந்தங்களோட, நம் குழந்தைகளோட, மனைவிகளோட, உடன் பிறப்புகளோட மென்மையாக நடந்து கொள்கிறோமா என்று கவனிங்கள். அந்த மென்மை எங்கு நமக்கு வழிவகுக்கிறது? சோனத்தில் பிரவேசிக்க செய்கிறது. நன்மாராயம் கூறப்பட்டிருக்கிறார். ஆகையால் எந்த காரியங்களில் நன்மைகள் இடம்பெறும், மென்மை இடம்பெறுமோ அந்த காரியங்கள் அனைத்தும் அழகாகும். எந்த காரியம் நம்முடைய காரியத்தில் மென்மை நம்மை விட்டு போகுமோ அந்த அனைத்து காரியமும் பாழாகி போய்விடும், வீணாகி போய்விடும், சேதம் அடைந்துவிடும் என்று கூறி நம் மென்மையின் குணத்தில் நாம் இருக்க வேண்டும் என்று துவா செய்தவனாக இம்முறையை முடிவுக்கு கொண்டு வருகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.